இன்னைக்கு நம்ம என்ன டிஷ் செய்ய போறோம்னா, பன்னீர் வச்சு டிஷ் பண்ண போறோம். அதாவது kadai பன்னீர். வாங்க அதை எப்படி செய்யலாங்கிறத வீடியோல எக்ஸ்பிளைன் பண்றேன். முதல்ல பெரிய வெங்காயத்தையும் குடமிளகாவையும் இதே இந்த மாதிரி சைஸ்ல கட் பண்ணி வச்சுக்கோங்க. தனியா 2 தக்காளியை அரைச்சி எடுத்துக்கோங்க. பன்னீரை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பாத்திரத்துல கட் பண்ணி வச்சிருக்க வெங்காயமும் குடமிளகா பன்னீர் எல்லாம் போட்டு அதோட மசாலா வந்து மிளகாத்தூள், அதாவது காஷ்மீர் மிளகாத்தூள் தான் போடுறேன். மல்லித்தூள் 1 டீஸ்பூன், கரம் மசாலா 1/2 டீஸ்பூன், உப்பு எல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு கடாயில எண்ணெய் ஊற்றி மிக்ஸ் பண்ணி வச்சிருக்க பன்னீரை முதல்ல பொரிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ அதே பொரிச்ச எண்ணெயில ஜீரகம் 1 டீஸ்பூனு, பிரியாணி இலை, மிளகு, வெங்காயம் போட்டு கொஞ்சம் வதக்கிக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு பச்சை வாசனை போக வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் மசாலாக்கு வந்து மல்லித்தூள், மிளகாத்தூள், மஞ்சத்தூள், கரம் மசாலா இதெல்லாம் போட்டு நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மசாலா நல்லா வதங்கினதுக்கப்புறம் அரைச்சி வச்சிருக்க தக்காளியை ஊற்றி அதோட உப்பு போட்டு நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ இந்த மாதிரி கிரேவி பதம் வந்தோடனே நம்ம வறுத்து வச்சிருக்கிற பன்னீரை அதோட மிக்ஸ் பண்ணிருங்க. நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு மேலே லாஸ்டா கொத்தமல்லி தூவி இறக்கிருங்க. இப்போ வாங்க நம்ம சர்வ் பண்ணலாம். பொதுவாக கடாய் பன்னீர் சப்பாத்திக்கு தான் நல்லா இருக்கும். நான் செஞ்சிருக்க டைப்ல செஞ்சீங்கன்னா உங்களுக்கு தோசைக்கு வச்சு சாப்பிடலாம். அவ்வளோ டேஸ்டா இருக்குங்க. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பாய்.